ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று ஸ்தான பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். எது வரைக்கும்? இந்த ஆடி மாதம் 10ஆம் தேதி வரை. அதன் பிறகு உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் 2ஆம் இடத்துல போய் அமர இருக்கிறது. அங்கே குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிநாதன் குரு இணையும் போது தனத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா உங்க ராசிநாதனோட 11ஆம் அதிபதி இணைகிறது அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்றால் தனம் பொருளாதாரத்தில் சிறப்பு பெறும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் சுக்கிரனுங்கிறது 6ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார், குருங்கிறது 8ஆம் அதிபதியாகவும் செயல்படுவார். அப்போ 6, 8 அதிபதிகள் இணைவு பெற்று குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கு. அப்போ எப்படி இருக்க வேண்டும்? தனம் கிடைக்கும், பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பணம் போய் எங்கேயாவது லாக் ஆகும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய உறவுகள் சார்ந்த விஷயத்தில், அந்யோன்யம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செய்யணும். ஏன்னா 6, 8ஆம் அதிபதிகள் குடும்பத்தில் இணையும் போது என்னாகும்? குருங்கிறது தேவகுரு, சுக்கிரனுங்கிறது அசுரகுரு. ஸோ ரெண்டுமே எதிர்மறை கருத்து உள்ள ஒரு தன்மை. அப்போ எதிரெதிர் துருவங்களாக இருக்கும் பொழுது என்ன பண்ணும்? சில தொந்தரவுகளை கொடுக்கும். நல்லா பேசிட்டு இருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு விதத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஒருத்தர் கிழக்க போனால் ஒருத்தர் மேற்க போகக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிவிடும். அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்திலும் கரெக்டாக எதை பேசணுமோ அதை மட்டும் பேசிக்கிங்க. உங்கள் குடும்பத்தில் மூன்றாம் நபர்களினுடைய குறுக்கீடு வராமல் பார்த்து கொண்டாலே இந்த ரிஷபத்துக்கு சிறப்பு என்பதை மனதில் பதிய வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்குண்டான அமைப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. செவ்வாய் 4ஆம் இடத்துல தான் அமர்ந்திருக்கார். அப்போ 4ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 4ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனஸ்தானத்தின் அதிபதியோட இணைவு பெற்றிருக்கு. அப்போ சுக்கிரன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்போ குடும்பத்துக்காக ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் நிச்சயமாக உருவாக்கும். கடன் கிடைக்குமானா நிச்சயமாக கடன் கிடைக்கும். அப்போ கடனின் மூலமாக ஒரு இடத்தையோ அல்லது ஒரு வீட்டையோ அல்லது வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்பெறும். இல்லைன்னா கூட அந்த எண்ண ஓட்டங்களையாவது உங்களுக்கு நிச்சயமாக தரும். ஸோ இந்த வாகனம் வாங்கணும், ஸோ இந்த லொக்கேஷனில் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமாவது உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தைரிய வீரியங்கள் பலப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கு. தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த ரிஷபத்துக்கு ஏற்படுத்தும். அப்போ என்ன, சுறுசுறுப்போட செயல்படுவீர்கள்னு அர்த்தம். அதாவது வேகமாக விரைவாக செயல்படுத்தக்கூடிய தன்மை. எங்க புதன் வேற இருக்கார். அந்த புதன் மூன்றாம் அதிபதி, மூன்றாம் இடத்திலேயே, அதாவது காலச்சக்கரத்தினுடைய மூன்றாம் அதிபதி உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது தைரிய வீரியத்துடன் செயல்படும். வியாபார தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுக்கக்கூடிய தன்மை இதெல்லாமே கொடுக்கும். அறிவு சார்ந்த விஷயத்தில் சிறப்பு பெறும். வியாபாரிகளாக, பக்கா வியாபாரிகளாக இந்த மாதம் மாறப்போறீங்கன்னு அர்த்தம். அப்போ எந்த இடத்தில் எதை பேசி எதை சாதிக்கணும் என்கின்ற அந்த புத்தி உங்களுக்கு சிறப்பு பெறும் இந்த மாதம். அஞ்சாம் அதிபதியாக அதே புதன் பகவான் வர்றார் இந்த ரிஷபத்துக்கு. அஞ்சாம் அதிபதி தனக்கு 11ஆம் இடத்தில் இருக்கார். அது சூரியனோட இருக்கு. அப்போ எழுச்சியை கொடுக்கும். குழந்தைகள் வெளிநாடு வெளி மாநிலத்துக்கு சென்று படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கப்பெறுகிறது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஏன்னா வெளிநாடு வெளி மாநிலம் என்று சொல்லக்கூடிய, அதாவது உங்க ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த 12ஆம் அதிபதி தான் வெளி மாநிலம், வெளி அந்த 12ஆம் இடம் தான் குறிக்கும். ஸோ அந்த அதிபதியான செவ்வாய் பகவான் குழந்தை ஸ்தானம் 5ஆம் இடத்துல வந்து அமருகிறது. குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ ஸ்ட்ராங்காக உங்கள் ஊரை விட்டு உங்கள் குழந்தைகள் படிப்புக்காக அல்லது வேலைக்காக இந்த மாதம் வெளியே நகரக்கூடிய தன்மைகள் சாத்தியக்கூறுகளை உருவாக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்குமானா நிச்சயமா நன்றாக இருக்கும். நல்ல மார்க் வாங்கணும் அப்படிங்கிற அந்த உழைப்பு, அதுக்கான எண்ண ஓட்டங்கள், அதற்கான தன்னம்பிக்கைகள், குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், ஆசிரியர்களினுடைய அந்த அறிவுரைகள் எல்லாமே நன்றாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபத்துக்கு அமையும். குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பிற்கு. குழந்தைகளும் கூட இன்னார் என்று குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வேலை வந்து டக் டக்குன்னு கிடைச்சிரும். ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, இந்த வருடம் தன்னுடைய கோர்ஸ் முடியுது, தன்னுடைய டிகிரி முடியுது, வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு வேலை நிச்சயமாக உண்டு. ஏன்னா பணம் கொடுக்கக்கூடிய அந்த குரு ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு, உங்க ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ பணம் உங்களுக்கு கிடைக்கணும் என்கின்ற அமைப்புக்கேற்ப அப்போ வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்க ஸ்ட்ராங்கா நம்பலாம் இந்த மாதம். இந்த ஆறாம் இடம் என்பது கடனை கொடுக்கக்கூடிய, நோயை கொடுக்கக்கூடிய, எதிரியை கொடுக்கக்கூடிய இடம். அந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரிஷபராசி என்பர்கள் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும்னு இந்த மாதம். ஏன்னா குரு பகவான் எட்டுக்குரிய அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குது. 6 8 கனெக்டிவிட்டி வருகின்றது. ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் இணைவு பெற்று தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ என்னன்னா ஏழாம் இடத்தை நசுக்குது. 6 8 செயல்படும் போது ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை நசுக்குகிறது. அப்போ மனைவியோட கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், கூட்டாளிகளோட கொஞ்சம் தொந்தரவு வராமல் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. நண்பர்களும் கூட சில விஷயங்களில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு அல்லது வேற்று கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அதே சமயத்தில் ஹெல்த்தில் முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும் இந்த ஆடி மாதம் ரிஷபராசி அன்பர்கள். குறிப்பாக எந்த விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட உபாதைகள் வருவதற்கான, கழிவு சம்பந்தப்பட்ட பகுதியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள், எலும்பு சம்பந்தப்பட்ட தன்மை, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கண்கள் சம்பந்தப்பட்ட அந்த மூக்கு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள், சுவாசம் சம்பந்தப்பட்டதில் அப்போது என்ன இதெல்லாம் கொஞ்சம் கேர் எடுக்கணும் இந்த ரிஷபராசி அன்பர்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சுகர் இருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு இப்போ 6 8 சேரும்போது குருவும் சுக்கிரனும் இணையுவதில்ல, அப்போ நிச்சயமாக சுகர் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான உடற்பயிற்சி, அதற்கான விஷயங்கள் நீங்கள் எடுத்து உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கொள்வது ரிஷபத்துக்கு சால சிறந்தது அப்படிங்கிறத மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். சார், வேலை விஷயம், தொழில் விஷயம் இந்த மாதம் நல்ல மாற்றத்தை கொடுக்குமா? சனி பகவான் 11ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார்.
10ஆம் இடத்துல ராகு இருக்கு. 9ஆம் அதிபதி பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கார். அது வக்ரம் பெற்று வேற இருக்கார். அப்போ ஒரு நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ரிஷபத்துக்கு அமையும். அதாவது எதிர்பாராத விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பணத்துக்கு தட்டுப்பாடு வராது. பண விஷயத்துல நல்லதா இருக்க போகுது. உறவுகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் இந்த மாதம் கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இதுக்கெல்லாம் சிறப்பு பெறும். விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவருக்கு விசா கிடைச்சிரும். ஒரே மாதத்தில் எல்லாமே முடிஞ்சிடும் வெளிநாட்டு போவதற்கு. அப்போ டக்கு டக்குன்னு செயல்படும். இப்போ வெளிநாட்டு முயற்சிகள் பலிதமாகும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணங்கள் நிறைவேறும். ஒன்று வெளிநாடு போகணும், இல்லைன்னா அதர் ஸ்டேட் போகணும், அல்லது அதர் டிஸ்ட்ரிக்ட் போகணும், அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் ரிஷபத்துக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் வெள்ளிக்கிழமை அன்று அம்மன் வழிபாடு எடுத்துக்கொள்வது உங்கள் மனசுக்கும் உங்கள் எண்ணத்துக்கும் உங்கள் செயலுக்கும் உங்கள் சிந்தனைக்கும் சிறப்பு என்பதை நினைத்து அதை செயல்படுத்துங்கள். அப்போ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனை வழிபடுவது சால சிறந்தது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கு நம்முடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் இடமாற்றம் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.